The legal voice சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நான் அபூபக்கர். நேற்றைக்கிலிருந்து காஷ்மீரினுடைய தாக்குதல் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்குது. காஷ்மீருக்கு சென்ற சுற்றுலா பயணிகள் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து சங்கிகளினுடைய ஒரு மத வெறுப்பு அரசியலும் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்குது. இதெல்லாம் குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். காஷ்மீர் அப்படின்னாலே முதல்ல நமக்கு நினைவுக்கு வர்றது அந்த காஷ்மீருடைய ஆப்பிள், அந்த காஷ்மீருடைய பனி பிரதேசம், அந்த மக்களுடைய உடைகள், காஷ்மீர் பற்றின புராதன வரலாறுகள், இதெல்லாம் தான் நினைவுக்கு வரும். குறிப்பாக அந்த வெள்ளை வெள்ளைன்னு இருக்கக்கூடிய அந்த பனி பிரதேசம் தான் நம்ம எல்லோருக்கும் ஞாபகம் வரும். வாழ்க்கையில் எல்லோருக்கும் வந்து ஒரு ஆசை இருக்கும். நம்ம எங்கேயோ சுவிட்சர்லாந்து அங்கே இங்கேன்னு கேள்விப்படுறோம், அங்கெல்லாம் போக முடியாட்டா கூட ஒரு முறையாவது நம்ம காஷ்மீருக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து எண்ணங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விருப்பத்தின் அடிப்படையில் தங்களுடைய இந்த சுற்றுலா பயணத்தை காஷ்மீரில் அமைச்சிக்கிட்ட 27 பேர் கிட்டத்தட்ட படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. பச்சை படுகொலை வந்து நடந்திருக்குது காஷ்மீரில். அனந்த்நாக் அப்படின்ற மாவட்டம், இதில் பெஹல்காம் அப்படின்ற இந்த இடம் வந்து ஒரு மினி சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இயற்கை எழில் கொஞ்சும் இடம். இப்போ இந்த இடத்துக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்திலிருந்து தரை வழியாக கூட அங்கே போக முடியாது. தரை வழியானா த்ரூ மோட்டார் வெஹிக்கிள்ஸ் எதுலையும் போக முடியாது. ஒன்று நடந்து போகணும், இல்லை குதிரை சவாரி மூலியமாக போகணும். அங்கே போனால் தான் அந்த வேலையை சுற்றி பார்க்க முடியும், அந்த சமநிலை பரப்ப. இப்படிப்பட்ட ஒரு இயற்கை எழில் கொஞ்சும் இந்த இடத்துல தான் மிக கொடூரமான தாக்குதல் வந்து நடந்திருக்குது. இந்த தாக்குதலை லஷ்கரே தொய்பா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பயங்கரவாத அமைப்பு செஞ்சிருக்குது. முதலாவதாக நான் சொல்லிடுறேன், இது சாதி, மதம், இனம், மொழி இது எல்லாவற்றையும் கடந்து எதன் பொருட்டும் அப்பாவி மக்கள் மேல, சாமானிய மக்கள் மேல, ஆயுதமற்ற நிராயுத பாணிகள் மேல, பெண்கள் மேல, குழந்தைகள் மேல நடத்தக்கூடிய தாக்குதலை எதன் பொருட்டும் ஏற்க முடியாது. இது வந்து யாராக இருந்தாலும் சரி, கடுமையான சட்டத்தினுடைய உச்சபட்ச தண்டனை அவங்களுக்கு கிடைக்கணுன்றதுல மாற்று கருத்தே இல்லை. அப்ப 27 பேர் கிட்டத்தட்ட வந்து இதுல கொல்லப்பட்டிருக்கிறாங்க. எத்தனையோ கனவுகளோட ஆசை ஆசையா தன் கணவரோட வந்தவங்க, குழந்தைகளோட வந்தவங்க, அம்மாவோட வந்தவங்க, நண்பர்களாக வந்தவங்க, இப்படி எத்தனையோ பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இன்னும் முழு தகவல்கள் வந்து கிடைக்கப்படல. நிறைய பேர் வந்து காயப்பட்டிருக்கிறதாகவும் வந்து சொல்லப்படுது. இந்த நிலைமையில இந்த படுகொலை நடந்துருச்சு. இந்த படுகொலைக்கு வந்து முழுவதுமாக பொறுப்பேற்க வேண்டியது இந்திய நாட்டை ஆளக்கூடிய அரசு. இங்க பாருங்க, உள்நாட்டுல எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் சரி, அதாவது ஒரு மாநிலத்தில் எடுத்துக்கோங்களேன், பிஜேபி ஆளாத ஒரு மாநிலம், இந்த மாநிலத்தில் ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்கேடாக இருக்கட்டும், ஒரு செயின் ஸ்நாச்சிங்காக இருக்கட்டும், ஒரு கள்ளச்சாராய மரணமாக இருக்கட்டும், இப்படி எது நடந்தாலும் சரி அந்த மாநில அரசு கேள்விக்குள்ளாக்குறாங்க. ஏன்? அந்த மாநில அரசு கட்டுப்பாட்டில் தான் சட்டம் ஒழுங்கு இருக்குது, அந்த மாநில அரசுடைய காவல்துறை தான் இதற்கு முழு பொறுப்பு அப்படின்னு சொல்றாங்க. இதுல மாற்று கருத்தே இல்லை. ஒரு மாநிலத்தில் எந்த விதமான சட்டம் ஒழுங்கு நடந்தாலும் அதற்கு பொறுப்பேற்க வேண்டியது ஒரு மாநில அரசு தான். 100% உடன்படுறோம். அதே வேளையில இந்திய அளவுல ஒரு பிரச்சனை நடக்குது, இந்தியாவை பாதுகாக்கக்கூடிய ராணுவம் அங்க வந்து கோட்டை விட்டு இருக்குது, அதனை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய அமைச்சகம் வந்து தோல்வி அடைஞ்சிருக்குது, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படின்னா அதற்கு பொறுப்பேற்க வேண்டியது யார் என்கிற கேள்வியை நாம் எழுப்புறோம்.
அப்போ பிஜேபி அதுக்கு பொறுப்பு ஏற்கணும். அதற்கு மாறாக இவர்களுடைய இந்த கையாளாகாதனத்தை, ஆட்சியினுடைய கையாளாகாதனத்தை வெளிப்படுத்துவதற்காக, அதை மூடி மறைப்பதற்காக என்ன செய்யறாங்க அப்படின்னா மத அரசியலை இங்கே செய்யறாங்க. இது மிக மிக கேவலமானது, கொடூரமானது. எப்படி இந்த சாமானிய மக்களை படுகொலை செய்வது, பச்சை இந்த படுகொலை செஞ்சது வந்து ஒரு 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 பயங்கரவாத செயலோ, அதற்கு சற்றும் நிகரில்லாத வேலையை இந்த பாஜக சங்கி கும்பல் செஞ்சுக்கிட்டு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, இந்த 27 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இவங்க வந்து இந்துக்கள் அப்படின்றதுக்காக கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரப்புரையை வந்து செய்யறாங்க. ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் இதற்கு வந்து கேள்விக்குள்ளாக்குறாங்க. அதாவது இந்த பிரச்சனை அப்படின்றதை வந்து ஒரு இந்து இஸ்லாமிய மோதல் அப்படின்னு வந்து கொண்டு போய் தங்களுடைய மத அரசியலுக்கு ஒரு சோசியல் இன்ஜினியரிங் வேலையை வந்து இவங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவராவது, அதாவது முஸ்லீம் அரசியல் கட்சி தலைவராவது, ஒரு இயக்கத்தினுடைய தலைவராவது, எந்த ஒரு முஸ்லீமாவது இந்த செயலை ஆதரிச்சானா? காலையிலிருந்து அத்தனை பேரையும் பார்க்கிறோம். இந்த சம்பவம் நடந்ததிலிருந்து அத்தனை பேரையும் இதை கண்டிக்கிறாங்க. இதை ஏற்க முடியாத பயங்கரவாத தாக்குதல்னு சொல்றாங்க. இதை செஞ்ச நபர்களை வந்து சட்டத்தினுடைய உச்சபட்ச தண்டனைக்கு உட்படுத்தணும்னு சொல்றாங்க. அப்படி எல்லோரும் இந்த படுபயாதக செயலை வந்து, இந்த பயங்கரவாத செயலை வந்து கண்டிச்சு தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப எந்த இயக்கமும் இதை ஆதரிக்கல, எந்த முஸ்லீம் தலைவர்களும் இதை வந்து நியாயப்படுத்தல. மாறாக இதை வந்து என்ன செய்யறாங்க, எதிர்க்கிறாங்க. அதை செய்தவர்களுக்கு உச்சபட்ச தண்டனை கிடைக்கணும்னு தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப இப்படி இருக்கக்கூடிய இந்த வேளையில இதை வந்து ஒரு இந்து முஸ்லீம் மோதலாக கொண்டு போய் தங்களுடைய வாக்கு அரசியலுக்காக இதை வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதனுடைய இன்னொரு பலன் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு வந்து இவங்களுடைய தோல்வியை, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், இவங்க ஆட்சி நிர்வாகத்தினுடைய இந்த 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 கையாளாகத்தனத்தை மறைப்பதற்காக இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப இதுல ஒரு உடச்சி பேச வேண்டிய ஒரு உண்மை என்ன அப்படின்னா, ஒரு சில ஊடகங்கள் தவிர, ஏஎன்ஐ, அதே மாதிரி இந்த ஹிந்து, இந்த ஒரு பத்திரிகை செய்தி ஊடகங்களை தவிர வேற எதுவும் இந்த செய்தியை வந்து பெரிய அளவுக்காக பரப்பல. மற்ற எல்லா ஊடகங்களும் என்ன போடுறாங்க, இந்துக்களுக்குன்றக்காக கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. கொல்லப்பட்ட இந்த 27 பேர்ல சையீது ஹுசைன் ஷா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய காஷ்மீரை சேர்ந்த ஒரு இஸ்லாமியர் கொல்லப்பட்டிருக்கிறாரு. அப்ப அவர் எந்த மதத்துக்காக கொல்லப்பட்டாரு? அவர்கிட்ட எந்த மதத்தை வந்து கேட்டுட்டு கொன்னாங்க? அப்ப கொல்லக்கூடியவனுக்கு மதம் மேட்ரு இல்லை, அவன் ஒரு காரணத்திற்காக கொல்றான் அப்படின்னா அது பயங்கரவாத செயல், அது மாற்றுக்கிறதே இல்லை. அவனை தண்டிக்கப்படணும், அவன் சட்டத்துக்கு முன்னாடி நிப்பாட்டப்படணும், அவனுக்கு இந்தியாவினுடைய உச்சபட்ச தண்டனை இந்த சட்டத்துல என்ன இருக்கோ அது கிடைக்கப்படும், மாற்றுக்கிறதே இல்லை. நீங்க பாருங்க, அதே வேளையில இந்த சையீது ஹுசைன் ஷா இவருடைய குடும்பம் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்குது. அப்ப ரத்தம், வலி, அந்த காயம், இந்த வருத்தம், இந்த குடும்பங்களை இழப்பது, இது எல்லாமே வந்து இந்துக்களுக்கோ முஸ்லிம் இப்படி மதத்தை வச்சு பிரிச்சு பார்க்க முடியாது. அங்க கொல்லப்பட்ட இந்து குடும்பங்கள் எப்படி கண்ணீரில் ஆழ்ந்திருக்கிறதோ அதே மாதிரிதான் அந்த சையீது ஹுசைன் ஷாயினுடைய தாயார் கண்ணீர் வடிச்சு ஏன் இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாரு. எங்க குடும்பத்தினுடைய வருமானத்திற்கான ஒரே நபர் அவர் தான், என்னுடைய மகன், அவரை நான் இழந்துட்டேன் அப்படின்னு கண்ணீர் வடிக்கிறாங்க.
அப்ப இதுல எங்கிருந்து வந்துச்சு மதம்? அவன் ஒரு காரணத்துக்காக கொல்றான் அப்படின்னா அது அந்த இயக்கத்தோட தொடர்புபடுத்துங்க. லஷ்கர் ஏ தொய்பா பயங்கரவாதிகள் செஞ்சதுன்னு சொல்லுங்க, மாற்றுக்கருத்தே இல்லை. இஸ்லாமிய தீவிரவாதிகள்னு சொல்லும்போது அங்க இவங்களுடைய மத அரசியல் வந்து வெளிப்படுது. நான் இன்னும் கேட்கிறேன், இங்க பாருங்க, செக்யூரிட்டி லேப்ஸ், இந்த பயங்கரவாத தாக்குதல் அப்படின்றது வந்து பிஜேபியினுடைய ஆட்சியில் இன்னைக்கு மட்டும் தான் நடந்திருக்குதானா? இல்லை. நான் இதை வந்து தொடர்ச்சியாக பட்டியல் போட்டு என்னால் சொல்ல முடியும். அதற்கு முன்பாக நான் ஒரு விஷயத்த சொல்லணும். காஷ்மீருக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து இருந்துச்சு 370. இந்த 370 இருக்கிறதுனால தான் காஷ்மீரில் வந்து பயங்கரவாத தாக்குதல் நடைபெறுது. காஷ்மீரை வந்து நாங்கள் ராணுவ ஸ்டேட்டாக வச்சிருக்கிறோம், மிலிட்ரி ஸ்டேட்டாக வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வந்து கொக்கரிச்சாங்க. அப்போ 370 நீக்கிட்டோம்னா என்ன ஆயிரும்? எல்லா மாநிலங்களையும் போல காஷ்மீர் இயல்பு நிலைக்கு திரும்பிடும். காஷ்மீர்ல இவ்வளோ ராணுவத்தை வந்து குவிக்க தேவையில்ல அப்படின்லாம் வந்து பரப்புரை செஞ்சாங்க. 2019 அந்த காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்தையும் வந்து நீக்கினாங்க.
இந்த ஆகஸ்ட் 5 2019 இவர்கள் இந்த 370 நீக்கி இந்தியாவுல சட்டம் ஒழுங்கு எப்படி பேணி பாதுகாத்திருக்கிறார்கள் 3 மாசம் கண்கூடா பார்த்த உச்ச நீதிமன்றம் கன்வின்ஸ் ஆகி இந்த தீர்ப்பையும் சொல்லிடுவோம், இதே அவங்க சமாளிப்பாங்க ஒரு முடிவு பண்ணிருக்காங்க.
அப்ப நீக்கிறதுக்கு பிறகாக மோடி சொன்னார், காஷ்மீர் வந்து சொர்க்கமாக மாற்றிட்டோம், நாங்க டெரர் ஃப்ரீ ஸ்டேட்டாக மாத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்தாரு. ஆனா 370 இன்னைக்கு நீக்கப்பட்டுருச்சு. ஒட்டுமொத்த ராணுவம் இன்னைக்கு அங்க வந்து குமிச்சு தான் இருக்குது. இருந்தும் கூட ஏன் காஷ்மீர் இந்த தாக்குதல் நடந்திருக்குது? நீங்க பாருங்க, காஷ்மீர்ன்றது வந்து மற்ற ஆர்டினரி ஸ்டேட் மாதிரி நீங்க பார்க்கவே முடியாது. கிட்டத்தட்ட சிஆர்பிஎஃப், சிஏபிஎஃப், அது மாதிரி பிஎஸ்எஃப்னு சொல்லப்படக்கூடிய இந்த ராணுவ இந்த துருப்புகளுடைய ஒட்டுமொத்த அணிவகுப்பு தான் அந்த காஷ்மீர். ஏறக்குறைய 2025 புள்ளி விவரத்தின்படி 5 லட்சம் ராணுவ துருப்புகள் அங்க இருக்கிறாங்க. ஒவ்வொரு 10 மீட்டருக்கும் 15 மீட்டருக்கும் ஒரு ராணுவ வீரன் நிற்பான். தெருவில் போஸ்ட் கம்பி நிற்கிற மாதிரி ராணுவ வீரன் நிற்பான் காஷ்மீர்ல. அப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு மிலிட்ரி ஸ்டேட்டா இருக்கக்கூடிய இந்த காஷ்மீர்ல தொடர்ச்சியாக இந்த மாதிரி அட்டாக் நடக்குது. இது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இல்லையா? அப்போ உளவுத்துறை என்ன செஞ்சுது, ரா என்ன செஞ்சுது, ஐபி என்ன செஞ்சுது, ராணுவம் என்ன செஞ்சுது, காஷ்மீருடைய போலீஸ் என்ன செஞ்சுது, ஹோம் மினிஸ்டர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது? இவ்வளவு கேள்வி எழுதுல. சாதாரண ஒரு லஷ்கர் இ தொய்பா, அவன் ஒரு சாதாரண ஒரு ஒட்டுக்குழு, அவனை ஒடுக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய ராணுவத்தால முடியாதா? கேள்வி எழுதுல. அப்ப காஷ்மீரினுடைய நிலை இப்படி இருக்குது. இப்படி இருந்தும் இந்த தாக்குதல் நடக்குது. ஏற்கனவே இந்த மாதிரி புல்வாமா தாக்குதல், இந்த தாக்குதலுடைய நான் பட்டியல் மட்டும் சொல்றேன் பாருங்க. பிஜேபியினுடைய ஆட்சியில எந்த அளவிற்கு இவர்கள் வந்து கையாளாகத்தனமாக இருந்திருக்காங்க அப்படின்றதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு சான்று. 1999 வாஜ்பாயினுடைய ஆட்சி, கார்கில் தாக்குதல் நடந்துச்சு. அது போராவே மாறிச்சு. அதுக்கப்புறம் இந்த கார்கில்ன்றது என்ன? கார்கில்ன்றது இந்தியாவினுடைய பகுதி. இந்த பகுதிக்குள்ளாக இந்திய எல்லையை கடந்து பாகிஸ்தான் ராணுவம் உள்ள வந்துருச்சு. பாகிஸ்தானுடைய அன்றைய ராணுவ மேஜராக இருந்தவர் இன்றைக்கு உள்ள வந்துட்டாரு, பர்வேஸ் முஷர்ரஃபா. அவர் உள்ள வந்து காபி குடிச்சு பிரியாணி ஆக்கி தின்னுட்டு போனார் இந்திய எல்லைக்குள்ள. அதுக்கப்புறம் என்னாச்சு, இது யாருக்கும் தெரியல, இந்திய ராணுவத்துக்கோ யாருக்கும் தெரியல. ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு இடையன், ஒரு ஷெஃபர்ட் என்ன பண்ணா, இவன் பாரு அங்க ராணுவ உடை போட்டுட்டு இருக்கிறாங்க, இவன் பார்த்தா நம்ம ராணுவ மாதிரி தெரியல, பக்கத்துல ராணுவ மாதிரி இருக்குது, என்னன்னு பாருங்கன்ன உடனே இந்த பைத்தியக்கார பசங்க கிளம்பி போய் அதுக்கப்புறம் அது போராக மாறி அவங்களை அடிச்சு துரத்தி அதுல வந்து கார்கில் வெற்றி வீரர்னு வாஜ்பாய்க்கு முடிசூட்டினாங்க. இப்ப இங்க கேட்கப்பட வேண்டிய கேள்வி, பாகிஸ்தான் வீரர்களை அடிச்சு துரத்துனாங்கன்றது ரெண்டாவது, அவன் எப்படி இந்த எல்லைக்குள்ள வந்தான், அது எப்படி உனக்கு தெரியாம போச்சு? ஏன்டா ஒரு ஆட்டு இடையனுக்கு தெரிஞ்சது, ஒரு ஆடு மேய்க்கிறவனுக்கு தெரிஞ்சது, எப்படி இந்திய ராணுவத்துக்கு தெரியாம போச்சு? அப்ப எந்த அளவுக்கு நாட்டில் நீங்க கோட்டை விட்டுட்டு இருந்திருக்கிறீங்க? இதனால எத்தனை பேர் உயிரிழந்தாங்க? கிட்டத்தட்ட 527 ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டாங்க, 1300 பேர் படுகாயம் அடைஞ்சாங்க. ஆனா என்ன, வாஜ்பாய் கொடுத்த பட்டம் என்ன? கார்கில் வீரர். இது 1999 நடந்த சம்பவம். 2001 நடந்துச்சு. என்னது? இந்தியாவினுடைய நாடாளுமன்றம் தாக்கப்பட்டுச்சு. எப்படி தாக்குனாங்க? அம்பாஸ்டர் கார்ல 5 பேர் உள்ள வந்து இந்திய ராணுவத்தை பார்லிமெண்ட்டை தாக்கி அதுக்கப்புறம் அங்கிருந்த ராணுவ வீரர்கள் சுட்டு கொண்டாங்க. இதுல 9 ராணுவ வீரர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. இப்போ இந்த பார்லிமெண்ட்டுக்குள்ள எப்படி இவ்வளவு பெரிய செக்யூரிட்டி பிரீச் நடந்துச்சு? அங்க பாதுகாப்பு இல்லையா? எவ்வளவு பாதுகாப்பு, அடுக்கடுக்கான பாதுகாப்புகள் இருக்கும், அத்தனையும் மீறி ஒரு அம்பாஸ்டர் கார்ல எப்படி உள்ள வந்தான்? அப்ப இது பெரிய ஒரு இது நடந்துச்சு. அப்புறம் 2002 அக்ஷத்திரம் அப்படின்ற ஒரு கோயில் இருக்குது குஜராத்ல. இதுல கிட்டத்தட்ட 33 பேர் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க, 80 பேர் காயப்பட்டாங்க. அதே மாதிரி 2016 பத்தான்கோட்ல பஞ்சாப்ல தாக்குதல் நடந்துச்சு. இதுல கிட்டத்தட்ட 8 பேர் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க, 25 பேர் காயமடைஞ்சாங்க. உரி அட்டாக் 19 பேர் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க, 30 பேர் வந்து படுகாயம் அடைஞ்சாங்க. அமர்நாத் யாத்திரைக்கு போயிருந்த அந்த அமர்நாத் தாக்குதல் 2017 8 பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க, 25 பேர் வந்து காயப்பட்டாங்க. புல்வாமா தாக்குதல் கடைசியா நடந்தது 2019 40 CRPF வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்ப நடந்திருக்கிறது பெஹல்காம் இந்த தாக்குதல், கிட்டத்தட்ட 27 சுற்றுலா பயணிகள் பச்சை படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதுல ஹைலைட் என்னன்னா, இந்த தாக்குதல் அத்தனை நடந்தது பிஜேபியினுடைய ஆட்சியில, வாஜ்பாயினுடைய ஆட்சியிலையும் மோடியினுடைய ஆட்சியிலையும் இத்தனை படுகொலைகள். கார்கில்ல இருந்து, பார்லிமெண்ட்ல இருந்து, அக்ஷத்திரம்ல இருந்து, பத்தான்கோட்ல இருந்து, உரி அட்டாக்ல இருந்து, அமர்நாத் அட்டாக்ல இருந்து, புல்வாமா அட்டாக்ல இருந்து, இப்ப நடந்திருக்கக்கூடிய பெஹல்காம் அட்டாக் வரைக்கும் இந்த 2 பேருடைய ஆட்சியில நடந்த தாக்குதல்கள். நீ எங்க தீவிரவாதத்தை ஒழிச்சிருக்கிற? நீ எங்க பாகிஸ்தான் காஷ்மீரை வந்து சொர்க்கமாக மாத்தி இருக்கிற? அப்போ உன்னுடைய இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் தெளிவாக இங்க தெரியுது. அப்ப இதை மறைப்பதற்காக, இந்த கையாளாகத்தனத்தை இவர்கள் மூடி மறைப்பதற்காக இதை இந்து முஸ்லீம் மோதல் போல கட்டமைக்கிறாங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த சம்பவத்தை ஒருபோதும் அது நீ மதம் இதெல்லாம் கடந்துட்டு மனிதாபிமானம் உள்ள ஒருத்தன், நீதியின் பக்கம் சிந்திக்கிற ஒருத்தன் இதனை நியாயப்படுத்தவே முடியாது. அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனை கிடைக்கணும், தூக்குல போடுங்க, மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனா இந்த விடயத்தை மதச்சாயம் பூசி ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் ஏதோ இதுல பங்கு இருப்பது போல, எல்லா இஸ்லாமியர்களும் இதை ஆதரிப்பது போல ஒரு தோற்றத்தை பிஜேபி சார்ந்தவர்களும் அவருடைய ஆதரவாளர்களும் இந்த சங்கி கும்பலும் தொடர்ச்சியாக கட்டமைச்சிட்டு இருக்கிறாங்க. இதற்கு சாமானிய மக்கள், பொதுமக்கள் பலியாகிவிடக் கூடாது.
நான் அதை தான் கேட்டுக்கிறேன். இவர்களுடைய இந்த சதி அரசியலுக்கு, இந்த மத வெறுப்பு அரசியலுக்கு என் அன்பான உறவுகள் நீங்கள் பலியாகிவிடக்கூடாது. குற்றமிழைத்த இந்த பயங்கரவாதிகள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பக்கூடாது. அதை வந்து உறுதி செய்யணும். இதற்கு மேலாகவும் இதே மாதிரியான ஒரு தாக்குதல் நடைபெறக்கூடாது. இந்த தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்ட, படுகாயமடைஞ்ச அந்த அப்பாவிகளுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள், என்னுடைய ஆழ்ந்த வருத்தங்கள். நன்றி.